கடைக்கு போறதுக்கு போறதுக்கு வந்து நம்ம குச்சட்டி நம்ம குச்சட்டி போறோம். கைடாப்டி இழுக்கப் போறேன். இங்க யாருமே காணومه. இந்த போறதுக்கு நம்ம பைய இ இழுக்கப் போறேன். இங்க யூர் பாரா. கைடாப்டி கைடாப்டி இழுக்கப் போறேன். இழுக்கப் போறேன். இழுக்கப் போறேன். டைப் பண்ண டைப் பண்ணு. டைப் பண்ணி பாருங்க. என்ன ஆச்சு? ஏசி பண்ணு. ஏசி மாத்திருதா அந்த மாத்த விடலே. அது வந்தாரு அது வந்தே

பா எங்க இருந்து விட்டாங்க கொண்டை